ஒருவர் தன்னுடைய இயற்கையான குணத்தை யாருக்கும் தெரியாதவாறு ஒரு போலியான முகத்துடன் வெளி உலகில் வாழ்ந்து வந்தாலும், எப்பயாவது ஒரு நாள் காலமும் சூழ்நிலையும் மாறும்போது அவர் எப்படிப்பட்டவர் என்பதை காட்டிவிடும். ஒருவர் எப்படிப்பட்டவர் என்பதனை அவருடைய இயல்பான குணங்கள், அவருடைய செயற்பாடுகள், அவர் பிறரிடம் வழங்கும் விதம் என்பவற்றை வைத்து அறிந்து கொள்ளலாம். ஒருவர் நல்ல மனிதர் இல்லை என்பதற்கான சில அறிகுறிகள்: தொடர்ந்து பொய் சொல்லிக் கொண்டே இருப்பது, எப்பொழுதும் தான் பாதிக்கப்பட்டது போல் நடித்து பிறரை ஏமாற்றுவது, தன்னுடைய ஆதாயத்தை சாதித்துக் கொள்வது, தொடர்ந்து மற்றவர்களை மரியாதை குறைவாக நடத்துவது, எந்த ஒரு பொறுப்பையும் ஏற்றுக்கொள்ளாமல் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி தட்டி கழிப்பவர்கள், ஒருவருக்கு ஏதோ ஒன்றை தருவதாக அல்லது செய்வதாக வாக்குறுதி அளித்து அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற மறுப்பவர்கள், இவ்வகையான பண்புகளை உடையவர்கள் சமூகத்தில் நல்ல மனிதர்களாக வாழ்ந்தது இல்லை. இதனை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்டில் பதிவிடவும்.